S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவது பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக காணப்படக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, அனுகூலமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து இழுபறியான நிலைமைகள் மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது உங்களுக்கு சாதகமாக முடிவை ஏற்படுத்தும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயத்தில் சிறிது கவனம். அதிகாரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். வார்த்தைகளில் அதிக கவனம். தொழில் சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அலர்ஜி, ஒவ்வாமை விஷயம் இன்று அதிகரிக்கும். பெரிய அளவு நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமானாலும் சந்தோஷ அலைச்சல்களாகவே காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகளுக்கு வருவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் தீர்வது. உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் கிடைப்பது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படுவது. உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த இடைவெளிகள் குறைவது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னோட முன்பாக இப்பொழுது நன்மைகள் ஏற்படும். படிப்படியாக உங்களுடைய வார்த்தைக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு சந்தோஷத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் இருந்த பாதிப்புகள் இன்றிலிருந்து நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரிய தடைகள் நீக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டம் நிவர்த்தி. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் ஒரு பதட்டம். உத்தியோகத்தில் மிக மிக கவனம். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் கெடுவதில்லை. சின்ன கோபம் கூட பெரிய அளவு கஷ்டத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த மன அழுத்தம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பெரியவர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மகிழ்ச்சியை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் லாபமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்திலும் வார்த்தைகளிலும் கவனமாக இருந்தால் போதும். மற்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். சுபகாரியத்தில் இருந்த பாதிப்புகளெல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஆனந்தத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு ஏற்படலாம். காதலர்கள் விஷயத்தில் கவனம். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனமுடன் இருக்கக்கூடிய நாள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயத்தை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக மருத்துவத்தில் இந்த சிகிச்சை அந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய நாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி. எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் மேன்மை அடையும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். சாதாரணமாக இருப்பவர்களுக்கு கூட நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.